பாண்டியனே கரெக்டாக ஓட்டினார்.
ஆறாம் தேதி ஒன்பதாம் மாசம் கோட்டைப்பட்டினம் கீழ மஞ்சக்குடியில பரிசு ஐம்பதாயிரம், ஒரு தட்டு வண்டி கொடுக்குறோம்.
என்ன பண்ண முன்னாடி போயிரு.
கொடிக்கு ஆறாயிரம் கொடுக்குறோம். சாரதிக்கு நடுமாட்டுக்கு ஒரு பசுமாடு கொடுக்குறோம், நாற்பதாயிரம் கொடுக்குறோம். சின்ன மாட்டுக்கு முப்பதாயிரம் கொடுக்குறோம், ஒரு கிடா குட்டி கொடுக்குறோம்.
போடா.
அடுத்த மாசம் ஆறாம் தேதி கீழ மஞ்சக்குடியில எல்லாரும் கலந்துக்கிறீங்க.
ஆ இவங்கெல்லாம் யாருன்னே தெரியலையே. ஏய் பட்டுருங்கடா, போயிட்டானா?
கோட்டைப்பட்டினம் அண்ணே, கோட்டைப்பட்டினத்துக்கு பக்கத்துல இருக்க மஞ்சக்குடி.
சூர்யா கூப்பிட்றான் இங்க இருந்து கத்துறா. ஏய் விட போறா. டேய் போடா மணி, போடா போடா மணி, போடா மணி, மணி போடா மணி.
முதலாவதாக குளித்தலை போடு, கார் போடு, கார் போடு. அப்பா டவுசர் கூட வர்றாப்பா, வரக்கிறாப்பா டவுசர். ஆ முதலாவதாக Kulithalai Kutty Prabha K R T finance P Alagapuri Mohammed Kani.
டேய் சூர்யா,
இரண்டாவதாக சித்தலஞ்சாம்பட்டி எஸ் பி பாலசுப்ரமணியன் சேர்வை.
ஏய் மணி பைய போ, பைய போ மணி, பைய போடா.
மூன்றாவதாக பிராந்தனி தேவர்கொடி செந்தில் நாதன்.
ஏய் அந்த அவரை கூப்பிடுறா.
நான்காவதாக பீர்க்கலைக்காடு. மாடு கூட பைக்கோ பைக்கோ கார் நார்மலாவே போனேன். முதலாவதாக கரூர் மாவட்டம் Kulithalai Kutty Prabha K R T finance P Alagapuri Mohammed Kani.
போடா மணி, போடா மணி.
துரத்தி கொண்டு போ பைக்க.
ஏய் மணி ஓரமா நிப்பாட்டு. இரு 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 இரு, போட்டு போட்டு நான் சொல்ல மாட்டேன்.
முதமாடு Kulithalai Kutty Prabha K R T finance Alagapuri P Mohammed Kani அவர்களுடைய மாடு.
ஆ அப்படியே ஓரத்துக்கு ஓரம், அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ.
இரண்டாவதாக சித்தலஞ்சாம்பட்டி பெரிய ஐயனார் எஸ் பி பாலசுப்ரமணியன் சேர்வை. மூன்றாவதாக
அதான் மணி ரெடியா இருந்துக்க, ரெடியா நடுவில் போடா. வெக்கு வெக்குன்னு திருவிடா மணி. போடா போடா மணி, போடா மணி. மணி பைய போவே, பைய போ. ஆ அப்படியே போ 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 போ. டேய் சூர்யா, கலர் ஏற்ற முடியலடா, ஏன்டா ஆட்ட முடியல போட்டியோ? கரெக்டானே இருக்கு, இப்படியே இருக்கட்டுமா? அது இதை ஏற்றலாம் இறக்கலாம் எதுவுமே ஆகலை.
ஏய் இங்க வேணா, இங்க வேணா.
அது ஏற்றினா எதுவுமே ஆகலைடா, எதுவுமே ஆகலை, ஒர்க்காவே ஆகலை.
ஏறுதுடா.
ஏறுதா?
திருக்கலைக்காடு சி எஸ் ஆர் அப்துல் ரசாக் பைசல் வாதரக்குடி வளர்மதி ஓட்டி வருகின்ற சாரதி அரிமளத்தை சார்ந்த சலீம்.
அப்படியே இருக்கு, ஏறலடா. யூஸே ஆகலை அந்த பட்டனு. சரி விடு, கரெக்டாக இருக்கு விடு.
தற்பொழுது ஐந்தாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை மருதக்குடி விக்னேஷ் சிவன்.
இது என்னடா? போடா மணி, அவன்கிட்ட குடுறா கேமரா. இந்தா அப்படி போடா மணி அவன்கிட்ட.
மோகனார். முதமாடு கரூர் மாவட்டம் Kulithalai Kutty Prabha K R T finance P Alagapuri Mohammed Kani அவர்களுடைய மாடு. தற்பொழுது இரண்டாவதாக சித்தலஞ்சாம்பட்டி பெரிய ஐயனார் எஸ் பி பாலசுப்ரமணியன் சேர்வை அவர்களுடைய மாடு.
இல்லை ரெண்டாம் மாடு எடுக்க சொல்லிட்டா.
யார் சொன்னா?
ஆ மணி பைய போடா. மணி பைய போ,
மூன்றாவதாக பிராந்தினி தேவர்கொடி செந்தில்நாதன்.
பைய போடா. பக்கத்துல வாடா வாடாங்கிறேன்.
மாடு விரட்டி ஓட்டிக்க ஐயா, பின்னாடி ரெண்டு மூணு நாலு அரைச்சு ஓட்டிக்க. அரைச்சுக்கிட்டீங்கன்னா பரிசு அடிக்க மாட்டேங்கிறாங்க.
ஏ ஆகலடா சூர்யா.
இப்ப பாரு.
ஆ
வீடியோ தெளிவா இருங்கப்பா. மூணு நாளெல்லாம் முதமாடு குளித்தலை
ஏய் சூர்யா விட்றா, கரெக்டாண்டா இருக்கு விட்றா, நான் பாத்துக்கிறேன்டா நீ.
கெயின் கெயின். ஆ இப்ப வந்து நீங்க
ஏய் மணி பைய போ, பைய போ மணி, பைய போவே, பைய போடா மணி,
இரண்டாவதாக பிராந்தினி தேவர்கொடி செந்தில் நாதன் அவர்களுடைய மாடு.
பைய போடா.
அது முக்கியமா தம்பி? மாடு வரணுமா இல்லையா கொடிக்கு?
மூன்றாவதாக
கேமரா எடுக்கிறேன்னு சொல்லி
தற்பொழுது மூன்றாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை.
மணி விட்டு விட்டுன்னு திருவார, லைட்டா திருக்கிட்டே போடா.
தற்பொழுது இரண்டாவதாக இளமணி இருளன் துணை பிராந்தினி தேவர்கொடி செந்தில் நாதன். ஓட்டி வருகின்ற சாரதி கே ஆர் பொன்வண்ணன். நடைபெறுகிற சிறிய மாட்டில இரண்டாவது சுற்று பதினோரு வண்டி வருதுனே. முதமாடு Kulithalai Kutty Prabha K R P finance Alagapuri Mohammed கனியவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி டவுசர் விஜி kutty prabha. இரண்டாவதாக பிராந்தினி தேவர்கொடி செந்தில் நாதன்.
ஏய் மணி பைய போடா,
மாடு மாடு மாறியா மாறியா சொல்லிக்கிட்டே இருக்கிறேன்.
போச்சுடா.
அப்ப சொன்னாலும் கரெக்டா இருக்கும். சொல்றதா இல்லையா? வளைவுல மாடு மாறுவான்.
மணி பையவே போடா நீ. ஏய் பைய போடா, அவன் கூப்பிட்டானே நீ போதாடா.
குளித்தலை குட்டி K R P finance P Alagapuri Mohammed கனி அவர்களுடைய மாடு.
ஆ போடா
இரண்டாவதாக பிராந்தினி தேவர்கொடி செந்தில் நாதன்.
போடா மணி போடா.
மூன்றாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை மருதங்குடி விக்னேஷ் சிவன் காராப்பேட்டை ஆர் கே சி மோகனாஸ்ரீ. நான்காவதாக தேனி மாவட்டம் கே கே பட்டி முத்து மாரியம்மன் அறிவித்தன் கோட்டநத்தம்பட்டி இளம் மருது.
மணி வேக தடைக்கு அட்வான்ஸா போய்க்க.
ஏய் லைட்டாக விலகுடா, ஓரமாக போடா, ஓரமாக போடா மணி. ஆ போ போ. இல்லை இல்லை வேணாம்,
கொயமாடு கரூர் மாவட்டம் Kulithalai Kutti Prabha K R T finance P Alagapuri Mohammed Kani அவர்களுடைய மாடு.
மொத மாட்டுக்கு போ. இல்லாட்டி தாண்டோனே போடா, மொத மாட்டுக்கு போடா
இரண்டாவதாக பிராந்தினி தேவர்கொடி செந்தில் நாதன் இளமணி.
மணி. பார்த்து பொறுமையாக போ.
மூன்றாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை மருதங்குடி விக்னேஷ் சிவன் காணாப்பேட்டை ஆர் கே பி மோகனாஸ்ரீ.
போடா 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 மணி. ஆ அப்படியே போடா போடா மணி,
நான்காவதாக கோட்டனத்தாம்பட்டி இளம்பருதி தேனி மாவட்டம் கம்பம் கே கே பட்டி முத்துமாரியம்மன் அறிவிந்தன். தற்பொழுது ஐந்தாவதாக ஈழக்குடிப்பட்டி பகவதி அம்மன் வர்சன் பழனிக்குமார். ஆறாவதாக Pirkalaikadu P S R Abdul Razak Faisal Patharakudi Valarmathi.
போடா மணி.
ஏழாவதாக விராமதி செல்வமணி. கார்போர்டு கார்போர்டு. முதமாடு கரூர் மாவட்டம் Kulithalai Kutty Prabha K R T finance P Alagapuri Mohammed Kani அவர்களுடைய மாடு. போட்டி வருகின்ற சாரதி திருப்பந்துருத்தி டவுசர் விஜி kutty prabha.
மணி அப்படியே போடா மணி.
இரண்டாவதாக இளமணி இரளன் துணை பிராந்தினி தேவர்கொடி செந்தில் நாதன். ஓட்டி வருகின்ற சாரதி கே ஆர் பொன்மன்னன். பைக் வாங்க பைக் வாங்க. மூன்றாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ண சேர்வை. அண்ணே நின்று போனே அண்ணே அண்ணே ட்ரிபிள்ஸ் போறேன் அண்ணே நின்று போனேன்.
ஆ போடா மணி,
மூன்றாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை மருதங்குடி விக்னேஷ் சிவன். கார் போட்டும் கார் போட்டு வளைவு வளைவு விஜி பொன்வண்ணன் மாடு கவனா நேசா வளைவு மரம் கவனமா வரணும். கவனம் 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 வளைவு கவனம். பஸ் அங்க அப்படியே நில்லுங்கண்ணே அண்ணே, அப்படியே நில்லுங்கண்ணே. ரோஸ் கலர் பெயிண்ட் அடிச்சானே அப்படியே நில்லுங்கண்ணே. முதமாடு கரூர் மாவட்டம் Kulithalai Kutty Prabha K R T finance P Alagapuri Mohammed Kani. இரண்டாவதாக பிராந்தினி தேவர்கொடி செந்தில்நாதன்.
போடா மணி.
மூன்றாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை Maruthangudi Vignesh Sivan Kanapettai R K P Mohanasri. நான்காவதாக தேனி மாவட்டம் கே கே பட்டி கம்பம் அறிவிந்தன் கோட்டனத்தாம்பட்டி இளம்பருதி. நம்ம முதல்ல திருப்பணம் அதே இடம் தான், அப்படியே நேரா உள்ள போயிடும். முதமாடு கரூர் மாவட்டம் குளித்தலை. கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க நம்ம ஊரை மதித்து மாடு ஏற்றி கரூர் குளித்தலையிலிருந்து மாடு ஓட்டவே இடையூறு இல்லாம அட்வான்ஸா வாங்க.
மணி பைய போடா, பைய போடா மணி, பைய போடா. டேய் டேய் மணி பைய போடா.
அண்ணே கொஞ்சம் அப்படி ஓரமா வாங்கண்ணே.
முதமாடு கரூர் மாவட்டம் Kulithalai Kutty Prabha K R T finance P Alagapuri Mohammed Kani அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பிராந்தினி தேவர்கொடி செந்தில் நாதன். மூன்றாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை மருதங்குடி விக்னேஷ் சிவன் காணாப்பேட்டை ஆர் கே பி மோகனாஸ்ரீ. நான்காவதாக தேனி மாவட்டம் கம்பம் கே கே பட்டி முத்துமாரியம்மன் இளம் அரவிந்தன் கோட்டநத்தாம்பட்டி இளம்பருதி.
கம்ப கம்பை மட்டும் கொஞ்சம்
ஐந்தாவதாக ஈழக்குடிப்பட்டி பகவதி அம்மன் வருசன் பழனிக்குமார். ஆறாவதாக Pirkalaikadu P S R Abdul Razak Faisal. நேர உள்ள போ தலிக்க அப்படியே நீங்க பச்சை கொடியில யார் மாடு மாறாம வரிசை கட்டிய போங்க.
போடா மணி, போடா மணி, அப்படியே போடா, அப்படியே போடா, பைய போடா. ஆ போடா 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 மணி. மணி பைய போ. நீ போயிட்டு இப்போ உடனே நிப்பாட்டாத அப்படின்னு பாட்டி.
அண்ணே கொடியை கொடுத்துருங்கண்ணே. கேட்டா இன்னொன்னு எக்ஸ்ட்ரா கேட்டா அது நீங்க கொடுங்கண்ணே.
ஆ அண்ணே ஏ ஏ மணி
ஆனா அவங்க கையில கொடுக்கலாட்டி உங்களை தான் சொல்லுவாங்க.
ம் போடா போடா மணி, பொறுமையா போடா. ம் போ போடா. நீ அப்படியே பைய போனா இல்லை மாறி வந்துடுறேன். பின்னாடி வண்டி வருது பாத்துக்க, பின்னாடி வண்டி வருது.
சரி அப்படியே போ, ஆட்டாமா போலாம். ம் போடா மணி.
போ போ முன்னாடி போய்.
மாடு குளித்தலை kutty prabha ஓட்டிக்க ரெண்டு பேரும் வண்டியில ஏறிக்க, மாடு பிரிக்கையிலே ஏறிக்கிறோம். மொத மாடு Kulithalai Kutty Prabha K R T finance P Alagapuri Mohammed Kani. தற்பொழுது இரண்டாவதாக பள்ளத்தூர் ஹரி கிருஷ்ணன் சேர்வை. ஏ மூணாவது மாடு வந்துருச்சியா? அரே ரெண்டாவது மாடுக்கு பின்னாடி ஒரு அறிவு கட்டாதீங்களா? அட போயிடா முதல்ல, மூணாவது மாடு வந்துருச்சு சார். நல்லா இருப்பே, பைக்கை மறிச்சு மூணாவது மாடை சேர்த்து விடுங்க சார். பைக்கை மறிங்க சார், முதல்ல கார் போட்டோம். பைக்கை மறிச்சு மூணாவது மாட்டை சேர்த்து விட்டுவாங்க. ஏய் பைக்கை நிப்பாட்டி தொலைங்களா, மூணாவது மாட்டை சேர்த்து விடுங்க. மூணு நாலு மாடு வந்துருச்சியா? மதமாடு கரூர் மாவட்டம் குளித்தலை Kutty Prabha K R T finance P Alagapuri Mohammed Kani அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை, Maruthangudi Vignesh Sivan, Kanapettai R K P Mohanasri. மூன்றாவதாக தற்பொழுது தேனி மாவட்டம்
போய்க்க போய்க்க.
கம்பம் கே கே பெட்டி முத்துமாரியம்மன் அறிவிந்தன், கோட்டனத்தாம்பட்டி இளம்பருதி. மாட்டை கேட்டு விடுங்க, பைக் ஒதுங்கு. ரெண்டாவது மாடு பின்னாடி ஒரு பைக் ஒதுக்கு. யார் போட்டும். முதலாவதாக மீண்டும் கரூர் மாவட்டம் Kulithalai Kutty Prabha K R T finance. Bike காரை ஒதுக்கிக்கங்க.
இந்த பேங்க மாட்டீங்க ஓட்டுறீங்களா?
முத மாடு கரூர் மாவட்டம் Kulithalai Kutty Prabha K R T finance P Alagapuri Mohammed Kani அவர்களுடைய மாடு. அதாவது நேஷா டவுசர் என்ன சொல்றான்னா, அண்ணன் மயில் இருக்கு ஓட்டாத பொறுமையா ஓட்டிக்கன்னு சொல்றான். ஏன்னா நீங்க மனசுக்குள்ள பேசிக்கிறேன்னு ஊருக்கு தெரியுற மாதிரியா பேசிக்கிறது. முதலாவதாக கரூர் மாவட்டம் Kulithalai Kutty Prabha K R T finance P Alagapuri Mohammed Kani அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி டவுசர் விஜி. kutty prabha. அந்த ரெண்டாவது மாட்டுக்கு பின்னாடி வர்ற தம்பிகளா கொஞ்சம் ஒதுக்குங்க. மாட்டை மாடு பார்த்தா தான் வந்து பிடிக்கும். இப்படி பண்ணினேன்னா என்ன அர்த்தம்? தற்பொழுது மூன்றாவதாக மூன்றாவதாக பிராந்தினி தேவர்கொடி செந்தில்நாதன். நான்காவதாக Eelakudipatti Bhagavathi Amman Kutty Prabha K R T finance P Alagapuri Mohammed Kani. முதல் சீட்டெடுத்து முதலாவதாக கரூர் மாவட்டம் Kulithalai Kutty Prabha K R T finance P Alagapuri Mohammed Kani அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி தஞ்சை திருப்பந்துருத்தி டவுசர் விஜி kutty prabha. இரண்டாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை மருதங்குடி விக்னேஷ் சிவன், கானாப்பேட்டை ஆர் கே பி மோகனாசிரி. ஓட்டி வருகின்ற சாரதி அரியக்குடி தமிழ்நேசன். தற்பொழுது மூன்றாவதாக பிராந்தினி தேவர்கொடி செந்தில்நாதன். நான்காவதாக ஈழக்குடிப்பட்டி பகவதி அம்மன் வருஷன் பழனிக்குமார். ஒன்னு ரெண்டு தனியா, மூணாவது மாடு தனியா, நாலாவது மாடு தனியா.
முதமாடு கரூர் மாவட்டம் Kulithalai Kutty Prabha K R T finance P Alagapuri Mohammed Kani. தயவு செய்து ரெண்டு மாட்டுக்கு பின்னாடி வர்ற பைக்கையோ மாடு வந்து சேர்ந்துருச்சுடா, நல்லா இருப்பா நிப்பாட்டுங்களா. மூணாவது மாடை சேர்த்து விடுங்களாப்பா, பின்னாடியாவது வாங்கடா. கமிட்டியா இருந்தாலும் நின்று மாட்டை சேர்த்து விடியா, மூணு மாட்டை சேர்த்து விடுங்க. வணக்கம். முத மாடு Karur Kulithalai Kutty Prabha K R T finance P Alagapuri Mohammed Kani. இரண்டாவதாக Pallathur Harikrishnan Servai Maruthangudi Vignesh Sivan Kanapettai R K P Mohanasri. தற்பொழுது மூன்றாவதாக இளமணி இரளன் துணை தேவர்கொடி செந்தில்நாதன். நான்காவதாக ஈழக்குடிப்பட்டி பகவதி அம்மன் வர்சன் பழனிக்குமார். முதமாடு கரூர் மாவட்டம் குளித்தலை kutty prabha K R. அடையானே ஒலிம்பிக் போட்டிக்கு போற மாதிரி நின்னுங்கடா டேய், முடியாடக்கூடாது. ரெண்டு சாரதி கொடுத்துருக்கோம்ல, அப்புறம் என்ன நீங்க நாலு பேரா? முதலாவதாக Karur Kulithalai Kutty Prabha K R T finance P Alagapuri Mohammed Kani அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி டவுசர் விஜி. எங்கடா வர்றிய டேய்? அட எழுதன்னு ஒரு மைல் இருக்கடா, நின்னு வாங்கடா, அந்த மாடு பிடிக்கல ஆள் இருக்குடா. இரண்டாவதாக பள்ளத்தூர் கார் போட்டும் வீடியோ லேசா வாங்க, எழுத ஓட்டு ஓட்டுறாங்க. இரண்டாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை. முதமாடு கரூர் மாவட்டம் Kulithalai Kutty Prabha K R T finance P Alagapuri Mohammed Kani. இரண்டாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை மனாசிரி. மூன்றாவதாக இளமணி இருளன் துணை பிராந்தினி தேவர்கொடி செந்தில்நாதன். நாங்க பார்க்கையில நான்காவதாக ஈழக்குடிப்பட்டி மாட்டுக்கு பக்கத்துல யார் முடியாந்தாலும் பரிசு கவரை எதிர்பார்க்காத போய்கிட்டே இருக்கலாம், அறிவிக்க மாட்டேன். முதமாடு கரூர் மாவட்டம் Kulithalai Kutty Prabha K R T finance P Alagapuri Mohammed Kani அவர்களுடைய மாடு. ஏய், மாட்டுக்கு பக்கத்துல முடியாடக்கூடாது, எழுத தாண்டி தான் மாடு பிடிக்கணும், மாட்டை தொட்டியே பரிசு அறிவிக்க மாட்டேன். இரண்டாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை Maruthangudi Vignesh Sivan Kanapettai R K P. விரட்டு ஓட்டிக்க. முதமாடு கரூர் மாவட்டம் குளித்தலை. மாட்டை முன்னாடி கொண்டாந்து கொண்டாந்து அடுத்தடுத்த. நான்காவதாக பிற்கலைக்காடு பாதரக்குடி. ஐந்தாவதாக ஈழக்குடிப்பட்டி.